அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சூரியன். அவர் பூர்வ புண்ணியாதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திலிருந்து 17ஆம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. அது நிச்சயமாக நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் கூட ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கிறாருங்க சூரியன். அவர் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்கிறாருங்க. எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற சிரமங்கள் அதிகரித்தாலும் இந்த தருணத்தில் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல பணிகளை நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் துடிப்புடன் செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனது சப்தம பார்வையை 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. பொதுவாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவது தொழில் ரீதியான வளர்ச்சியை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அவர் சுகஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிக சிறப்பாக கைகூடினாலும் அலைச்சல், ஆரோக்கிய தொல்லைகள் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு என பல சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் உருவாக்குகிறார். எனவே நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் செயல்பட வேண்டும் என்பதை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் சூரியன் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை காட்டிலும் தனது பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த வேளையில் சந்திரனின் ஆட்சி வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தை சூரியன் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது 17ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக முக்கியமான திருப்பத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக நீண்ட நாட்களாக தடை தாமதம், சிக்கல், சிரமம் என்று வெற்றியை சந்திக்க முடியாத வகையில் தொடர்ந்து பல்வேறு வகையான நெருக்கடி, சிக்கல் என சந்தித்த நிகழ்வில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை மேசராசிக்காரர்கள் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட வீண் விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான வீண் விரயங்களை இந்த தருணத்தில் சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. விரும்பிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாயின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. இழுபறியாக இருந்த தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் இந்த தருணத்தில் மறையும். சுகஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அதுபோன்று அதிக நேரம் கண் விழித்து பணியாற்றுவது அல்லது பொழுதுபோக்கை மேற்கொள்வது போன்றவற்றை உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழப்பம், தடுமாற்றம் போன்றவற்றில் நிதானமாக பணியாற்றக்கூடிய வகையில் தெளிவான மனநிலையுடன் சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. அகத்தோற்றம் மட்டுமல்ல, புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் இன்முகத்துடன் பல பணிகளை உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக முக்கியமான சம்பவமாக பொருளாதார ரீதியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் இந்த வேளையில் உண்டு. சுபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சுப காரிய பேச்சுவார்த்தைகள் உறுதியாகவே வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பதவிகள், பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதை செய்தாலும் அதை உற்சாக மனநிலையோடு செய்வதோடு மட்டுமல்லாது தடை தாமதங்களை முழுமையாக களைந்து வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசாங்கத்திடம் விண்ணப்பித்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான பணிகளில் இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் வெற்றி வாய்ப்பும் நன்மையும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மேலும் இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்கள் பல்வேறு வகையான ஆன்மீக சார்ந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல காரியங்களை எளிதில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். இந்த வேளையில் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் சூரியன் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அடுத்த காரியத்தில் தடையில்லாமல் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் லாபத்தில் ராகுவுடன் இணைந்து சனி வலம் வருகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவுடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாய் வலம் வருகிறார். சுக்கிரன் தனத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் குரு வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவமாக பல பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பு நிச்சயமாக தடையில்லாமல் கிடைக்கும். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியான சந்தர்ப்பமாக இருக்கலாம், அல்லது புதிய முதலீடுகள், அல்லது தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு என பல சந்தர்ப்பமாக இருக்கலாம். சரியாக 17ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் ராஜ யோகாதிபதியின் அமைப்பால் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சூரியன். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு சூரியனின் அருளால் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான சிக்கலும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.